பொதுவா நடிகர் அஜித்குமார் நடிப்பு மட்டும் இல்லாமல் பைக் மற்றும் கார் ஓட்டுறதுல ரொம்பவுமே ஆர்வம் உள்ளவர்ன்றது ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த தலைப்பு செய்திகள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள அஜித்குமாருடைய எந்த விஷயமே வராது. ஏன்னா அவர் உண்டு, அவர் வேலை உண்டு, அவருடைய குடும்பம் உண்டுன்ட்டு இப்படியா தான் அவருடைய லைஃப் போயிட்டு இருக்கு. பட் இப்போ பாருங்களேன், ஒரு ரெண்டு மூணு நாள் அஜித்குமாருடைய அப்டேட் நியூஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கு. சமீபத்தில் அஜித்குமார் ரேசிங் என்ற பெயர்ல புதிய கார் ரேஸ் அணியை உருவாக்கிய அஜித் இப்போ அதற்கான பயிற்சியில ஈடுபட்டு வராரு. கார் ரேஸ் வர பதினொன்னு பன்னெண்டு தேதியில நடைபெற இருக்கு. கார் ரேசிங்ல கலந்து கொள்றதுக்காக நேற்று முன்தினமே அஜித் துபாய் போயிட்டாரு. அப்போ அவருடைய மனைவி ஷாலினி, பிள்ளைகள்லாம் வந்து அவரை ஏர்போர்ட்ல வழி அனுப்பி வச்சாங்க. அந்த விஷயம் வந்து கரண்ட் ட்ரெண்டில் வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே துபாய் போய் சேர்ந்த உடனே அந்த அணியினரோட இருக்கிற மாதிரியான வீடியோலாம் அவர் போஸ்ட் பண்ணியிருந்தாரு. அதுவும் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு. நேற்று அதுக்கான பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார் பாருங்களேன். அப்போ அவர் ஓட்டிட்டு போன அந்த கார் ரேஸ் ட்ராக் ஓரமாக வைக்கப்பட்டிருந்த தடுப்பு சுவரில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துல காரின் முன்பக்கம் பலத்து சேதமடைஞ்சிருக்கு. பட்டு விபத்துல நடிகர் அஜித்குமார் அதிர்ஷ்டவசமா காயம் எதுவுமே இல்லாமல் உயிர் தப்பினார் என்ற செய்தி வந்திருக்கு. இப்ப பாருங்களேன், விபத்துல சிக்கிய அஜித்குமார் குறித்து அஜித் ரேசிங் அணி வீரர் பேபியன் டுபிஎக்ஸ் அப்டேட் கொடுத்திருக்காரு. அவர் அதுல என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, அஜித் சிறு காயங்கள் கூட இல்லாம இப்ப ரொம்ப நல்லா இருக்கிறாரு. இடையூறுகள் எதுவாக இருந்தாலும் ரேசிங் மீதான எங்களின் ஆர்வம் ஒவ்வொரு அனுபவத்திலிருந்தும் கற்றுக்கொள்ளவும் தொடர்ந்து முன்னேறவும் எங்களை தூண்டுது. இந்த பாதை பாடங்கள் நிறைந்தது. அதை ஒரு அணியாகவும் குடும்பமாகவும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. நம்ம அந்த வீடியோஸ் பார்க்கும்போதே அவருடைய கார் மோதி இருக்கும். பட் அவர் சேஃபாக கார்லேருந்து வெளியே வந்து அவரே ஆம்புலன்ஸ்க்கு நடந்து போயிருப்பார். இதுவரையும் நம்ம பார்த்துருக்கோம். பட் அதனை தொடர்ந்து இவர் இப்படி ஒரு அப்டேட் கொடுத்தது சந்தோஷமா இருக்குது. நல்லபடியாக வந்து அந்த கார் ரேசிங்கில் அட்டன் பண்ணிட்டு சேஃபாக அவர் திரும்பி வரணும். இது எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. நம்மளுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம்.